Ten மினிட்ஸில் ஈஸியாக பண்ணக்கூடிய ப்ரான் கிரேவி பார்க்கலாம். தேவையான பொருட்கள் ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி போட்டு நல்லா விரவி வச்சுட்டேன். ப்ரான் க்ளீன் பண்ணது அப்புறம் மேக்னேட் பண்ணது லைவில் போட்டுப்பேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறமா கடுகு, அப்புறம் பெருஞ்சீரகம், கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கோங்க.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பெரிய வெங்காயம், தக்காளி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ரான் சேர்க்கும்போது நல்லா அழகாக குக் ஆகும். அதுக்காக தான். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ப்ரான்லேயே தண்ணி இருக்கும், அது பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிரேவி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நமக்கு இந்த இதில் தேவையான காரம், உப்பு எல்லாமே வந்து ப்ரானில் சேர்த்துட்டோம். ஸோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஆனியன், டொமேட்டோவுக்கு தேவையான உப்பை நம்ம ஸ்டார்டிங்கில் வதக்கும் போது சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா உப்பு, எரிப்பு, காரமெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ண விட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ரான் கிரேவி ரெடி ஆகிட்டு. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக விட்டுறேன். இன்றைக்கி வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். ரைஸ் போட்டுக்கலாம். கூடவே நம்ம இப்போ வச்ச ப்ரான் கிரேவி. குழம்புக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசம் தான். வாங்க சாப்பிடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.